விருச்சிக ராசி. இதுவரை உங்களுக்கு 3ஆம் இடத்துல இருந்த சனி பகவான் 4ஆம் இடத்துக்கு போறார். 4ஆம் இடத்துக்கு போறதுக்கு பேர் என்ன அப்படின்னாக்க அர்த்த ஆசிரம சனி. அர்த்தாசிரம சனி அப்படின்றத பொறுத்தளவுக்கு 4ஆம் இடம். 4ஆம் இடம்ன்றது ஜோதிட சாஸ்திரத்துல மாத்ருஸ்தானம். மாத்ருன்னா அம்மா. இந்த காலகட்டங்களில் இந்த சனி பெயர்ச்சியை பொறுத்தளவுக்கு உங்களுடைய அம்மாவிற்கு உடல் நலத்தில் தொந்தரவு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல வண்டி வாகனங்கள்ல மிக மிக எச்சரிக்கையாக போகணும். அடுத்தது குரு பகவானை பொறுத்தளவுக்கு 1/5/2024 வரலும் உங்களுக்கு 6ஆம் இடத்துல இருக்காரு. இந்த காலகட்டங்களில் கேட்ட கேட்ட இடத்துல பொருளாதாரமோ பண வரவோ கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் குறைவு. அதனால் இந்த காலகட்டங்களில் பொறுத்தளவுக்கு யார்கிட்டையும் வாதம், விதாண்டாவாதம், வாக்குவாதம் எது செஞ்சீங்கன்னாலும் உங்களுக்கு பேக் ஃபயர் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதனால் இந்த காலகட்டங்கள், இந்த சனி பெயர்ச்சி விருச்சிக ராசிக்காரங்களுக்கு அள்ளி கொடுக்கக்கூடிய காலகட்டங்கள் அல்ல, கிள்ளி கொடுக்கக்கூடிய காலகட்டங்கள். என்ன சாமி இந்த 2.5 வருஷமே இப்படி தான் இருக்குமா? கிடையாது, பயப்பட வேண்டாம். 1/5/2024க்கு அப்புறம் குரு மாறுறாரு, மேஷத்துலேருந்து ரிஷபத்துக்கு மாறுறாரு. அப்போ அந்த ரிஷபத்துக்கு மாறும்பொழுது அவரே உங்களுடைய ராசியை சத சப்தமாக பார்வை பார்க்குறாரு. அப்போ பார்க்கும் பொழுது இந்த பிரச்சனைகள் எல்லாம் உங்களை விட்டு விலகுமா? கண்டிப்பாக விலகும். அடுத்தது, சரி சாமி, இந்த விருச்சிக ராசிக்காரங்களை பொறுத்தளவுக்கு நடக்கிற தசா புத்தி நல்லா இல்லாதனால நான் பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியிருக்கேன் சாமி, நான் என்ன பண்ணலாம் அப்படின்னாக்க, நீங்கள் இருக்கிற இடத்துக்கு பக்கத்தில் உள்ள காளி கோயில், ஏதாவது ஒரு காளி கோயிலுக்கு போயிட்டு செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை ராகு கால நேரமான 3 to 4:30 எலுமிச்சம்பழ தீபம் தொடர்ந்து ஒரு 11 வாரம் போட்டு வந்தீங்கன்னாக்க வரக்கூடிய பிரச்சனைகளும் வந்த பிரச்சனைகளும் உங்களை விட்டு விலகுமா? கண்டிப்பாக விலகும்.